Mayiladuthurai மாவட்டத்தில் காய்க்க தொடங்கிய பருவத்தில் உளுந்து பயிறு பயிர்களில் மஞ்சள் நோய் தாக்குதலால் மகசூல் முற்றிலும் பாதிக்கப்படும் என்பதால் காப்பீட்டுத் தொகை நிவாரணம் வழங்க விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஜனவரி மாதம் சம்பா நெல் அறுவடை தொடங்குவதற்கு சில நாட்கள் முன்பாக விவசாயிகள் ஊடுபயிராக உளுந்து பயிர் வகை பயிர்களை தெளித்திருந்தனர். ஜனவரி பதினெட்டு, பத்தொன்பது ஆகிய தேதிகளில் பெய்த பருவம் தவறிய கனமழையில் நெற்பயிர்கள் வயலில் சாய்ந்து சேதம் ஏற்பட்ட போது உளுந்து பயிறு வகை பயிர்களும் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளன. இதைத் தொடர்ந்து விவசாயிகள் நிலத்தை உழுது மீண்டும் உளுந்து பயிறு சாகுபடி செய்தனர். அந்த வகையில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் சுமார் நாற்பத்தி எட்டாயிரத்து ஐநூறு ஹெக்டரில் உளுந்து பயிறு வகை பயிர்கள் சாகுபடி செய்து தற்போது பூ பூக்கும் பருவம் தொடங்கி காய்த்துள்ளது. இந்த நிலையில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடந்த பத்து நாட்களாக நிலவும் அதிக வெப்பத்தின் காரணமாக உளுந்து பயிர் பயிர்களில் மஞ்சள் நோய் தாக்குதல் அதிக அளவில் காணப்படுகிறது. தொடக்கத்தில் ஒரு சில பயிர்களில் மட்டும் காணப்பட்ட இந்நோய் தாக்குதல் ஒரு சில நாட்களிலேயே வயல் முழுவதும் படர்ந்து மஞ்சள் பூக்கள் பூத்தது போல் காட்சியளிக்கிறது. தற்போது இந்த பயிர்களை தொட்டுவிட்டு அடுத்தடுத்த பயிர்களை தொடும்போது மஞ்சள் நோய் வெகு வேகமாக பரவுகிறது. மேலும் வயல்களில் நடந்து செல்லும் போது கால்கள் மற்றும் உடைகளில் பட்டாலும் மற்ற பயிர்கள் படும்போது இதன் மூலமாகவும் பரவுகிறது என விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். இந்த மஞ்சள் நோய் தாக்குதலுக்கு இதுவரை மருந்து கண்டுபிடிக்கவில்லை என வேளாண் துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனால் மகசூல் முற்றிலும் பாதிக்கப்படும் என கவலை தெரிவித்துள்ள விவசாயிகள் இதுவரை ஏக்கருக்கு எட்டாயிரம் ரூபாய் வரை செலவு செய்துள்ள நிலையில் காப்பீடு நிறுவனங்கள் நூறு சதவீதம் காப்பீட்டுத் தொகையை அளிக்க வேண்டும், அரசு நிவாரணத் தொகையை அறிவிக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளனர். கைப்பட்டாலும் உடைப்பட்டாலும் இந்த நோய் வெகு வேகமாக பயிர்களை பாதிக்கிறது என விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர்.